Hello viewers, Pandian stores serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசி இருந்துட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இவ காலேஜ் விட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்கா, என்னாச்சுன்னே தெரிலடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அரசி, தயவு செஞ்சு அக்கா கிட்டேயோ இல்லை மற்ற யார்கிட்டயோ விஷயத்த மட்டும் சொல்லிடாத, ரொம்பவே பயந்து போயிடுவாங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை மாமா, நான் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லலை, ஆனால் எனக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது, திரும்ப திரும்ப வந்து பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்துட்டு இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக குமார் வந்து வெளியே நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. பழனி போய் பார்த்த உடனே, நீ இன்னைக்கு என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சித்தப்பா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன், தேவையில்லாமல் வந்து இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, அதுக்கப்புறம் அப்பா கிட்ட பெரியப்பா கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படி கூப்பிட்றா, அவங்களையும் சேர்த்து கூப்பிடு. அரசி கிட்ட பிரச்சனை பண்ண சொன்னது நீ தானே, நீ அங்கே மறைஞ்சு நின்னதை நானும் தாண்டா பார்த்துட்டு இருந்தேன், உன்னுடைய பிளான் என்னடா, அரசி ஏதாச்சும் பண்ணணும்னு தானே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சித்தப்பா நான் என்ன பண்ணேன், நான் அந்த பொண்ணை இது வரைக்கும் பார்த்தது கூட இல்லை, பேசினது கூட இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பள்ளி வந்து குமார் கிட்ட பேசுகிற எல்லாத்தையும் வந்து கதிரும் செந்திலும் வந்து பார்த்துடுறாங்க. மாமா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இன்னைக்கு அரசி கிட்ட பிரச்சனை பண்ணது இவன் செட் பண்ண ஆளுங்க தானா, இன்னைக்கு இவனை என்ன பண்றங்க மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிதடியில வந்து இறங்கிடுறாங்க. இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு குமாரை வந்து இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. அதோட முடிச்சு.